வணக்கங்க. பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பெருந்துறை விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. இரண்டு குட்டை கன்று மாடுகள்ங்க, ஒரு தரமான செவலை கிடாரி என மூன்று விற்பனை பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க, பார்க்க போகிறோம். பதிவில் முதலாவதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கேயம் செவலை கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினேழு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, பல்லு போடாமல் இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல ஒரு கூர்வாரான செவலை கிடாரி, பதினேழு மாதம் ஆகுது. செவலை கிடாரி, விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நல்ல முகக்கூறுங்க, நல்ல குதிரையாட்ட உடம்புங்க, வால் அறக்கம் இருக்குதுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்களை கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே நம்ம பதிவுக்கான நாள், பதிவுக்கான தொலைபேசி எண்ணை தெளிவாக குறிப்பிடுறோம். அதில் விளக்கத்தையும் முழுமையாக சொல்லிடுறோங்க. வாங்குறவங்க அந்த ஆடியோவையும் வீடியோவையும் ஒரு முறை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கிறீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேறு மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போது நேரில் வந்து பார்த்துட்டு திருப்தியாக உங்களுக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதோ அதற்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி, பதினேழு மாதம் ஆகுது. காங்கேயத்தில் செவலை, விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணலாம். முழு தொகையும் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து நிறைய பதிவில் இந்த விளக்கத்தை திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. திடீர்னு வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சோ இல்லை அவங்க வீட்டுக்கு போகும்போதோ ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும்போது மீண்டும் அந்த மாடையோ கண்ணையோ மறுபதிவாக போட்டு நம்மளால் விற்பனை செய்ய முடியலைங்க. அதனால தான் இந்த விளக்கத்தை தெளிவாக குறிப்பிடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மூணாவது ஈத்து குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டை கன்று, காளை கன்றுங்க. கன்று போட்டு இருபது நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான குட்டை மாடு, நல்ல குணவனமான மாடு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக நிற்குங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று நம்ம கறவை எதிர்பார்க்க முடியுங்க. இப்போ தான் வண்டியில் வந்துச்சுங்க. வந்தோடனே நம்ம கறந்து பார்க்குறோம் அப்படிங்கிறனால முழு கறவையும் நம்ம காட்டலை. சரி, எப்படி பாலுக்கு நிற்கிது அப்படிங்கிறது மட்டும் வீடியோவாக போடணும் அப்படிங்கிறதுக்காக கட்டுதுங்க. தூக்கி மாட்டை வந்து தூக்கி கட்டி கறக்கல. கண்ணுக்குட்டியை வந்து மாட்டு கயிற்றுல கம்பியிலே கட்டியாச்சு. ரொம்ப பொறுமையாக இருக்குதுங்க மாடு. குணத்துலேயே ரொம்ப சாதுவான மாடுங்க. உதைக்கிறதோ மிரளியோ பாய்ச்சலோ அந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவும் இல்லைங்க.
ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, குட்டை மாடு, கன்று வந்து குட்டை கன்று, காலை கன்று, கன்று போட்டு இருபது நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியும். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. லோ பட்ஜெட்டில் குட்டை மாடு வேணும், நல்லா அழகாக வீட்டுக்கு அடக்கமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு குட்டை கிடாரிங்க. பல்லே போடலிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மாதம்தான் ஆகுதுங்க. ஆனால் பல்லு போடாமையே ஒரு ஈத்து போட்டுருச்சுங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆகுதுங்க. காலை கண்ணுங்க. இதுவும் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு நல்ல ஃபேன்சி ப்ரீடாக இருக்குங்க. வீட்டுக்கு நல்லா அடக்கமாக அழகாக ஒரு குட்டமாடு காலக்கண்ணோடு அழகாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் தலையீத்து, ரொம்ப இளம் மாடு, கன்று வந்து காலக்கன்று போட்டு அஞ்சு நாள் ஆகுதுங்க. இப்போதைக்கு ஒரு அரை அரை லிட்டர் மட்டும் கறக்குது. ஆனால் கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமுங்க. தொந்தரவோ குறும்போ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. எல்லா மாடுகளும் தலையீத்தில் வந்து பாலுக்கு பழக்கணுங்கிற ஒரு சூழல் இருக்கும். ஆனால் இது அந்த மாதிரியான குறும்பு தொந்தரவு எதுவும் கிடையாதுங்க. நல்லா அழகாக அடக்கமாக ஒரு குட்டமாடு வீட்டுக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இருபத்தி நாலு மாதமான பல் போடாத சுழி சுத்தமான புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு குட்டை கிடாரி, ஐந்து நாள் ஆன காளை கன்றோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. வீட்டுக்கு அழகாக ஒரு நல்ல ஃபேன்சி ப்ரீடாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல குவாலிட்டிங்க, நல்ல குணம்ங்க. இன்னும் பால் பல்ல விழுகாமல் இருக்குதுங்க. புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்ததுங்க. இதே மாதிரியான மாடுகள், குட்டை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் லட்ச ரூபாய்க்கு மேலேயும் விற்பனை ஆகுதுங்க. சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம சொல்கிற மாதிரியான விலையிலையும் குறிப்பிட்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் விலை குறைவாக குவாலிட்டியாக இருந்து நம்ம விலைக்கு போட முடியும்னு இருந்ததுன்னா சேனலில் நம்ம பதிவாக போடுறோம். தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் sivagiri cattle farm subscribe பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.